இந்த ராசிக்காரங்க இவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரியே ஆளுமை பண்பு, கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். கோபத்தில் ஒரு உண்மை இருக்கிறது உண்மைதான். சிம்ம ராசிக்காரங்க இந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ, தூக்கி போட்டு உடைக்கிறதோ, எடுத்தெறிஞ்சு பேசுறதோ கிடையாது. மற்றவங்களுக்கு பேசி புரிய வைக்கணுங்கிற முயற்சி கூட செய்ய மாட்டாங்க. ஒரே வார்த்தை தான். கோபத்துக்கு காரணமானவங்க அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வார்த்தை பேசக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. உள்முக சிந்தனைங்கிறது சிறப்பாக இருக்கும். தான் எண்ணத்தை அதிகமாக வெளிப்படுத்துறது கிடையாது. ஆனால் மனசு இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை பல நூறு பேர் மத்தியிலுமே பயப்படாமல் தயங்காமல் சொல்லக்கூடிய குணம் கொண்ட குணங்களா இருப்பாங்க. ஆளுமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். காட்டுக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கம் எப்படி இருந்த இடத்துல இருந்தபடியே காட்டை ஆளுதோ அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க. உக்காந்த இடத்துல இருந்து எல்லாரையும் அதிகாரம் செய்யக்கூடியவங்களா, எல்லாரையும் ஆட்சி செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களை பார்க்கறதுக்கு மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வோடு தான் இருக்கும். எந்த நேரத்தில் என்ன சொல்லிட்டு போறாங்களோங்கிற ஒரு பயத்தோடு தான் இருப்பாங்க. ஆனால் அன்பு செலுத்தினா குழந்தைக்கு சமங்க. குழந்தை மாதிரி குதூகலமாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்க அடக்கமாக எளிமையாக இருக்கிறதா எல்லாரும் பார்ப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் சுயரூபத்தை யாராலுமே பார்க்க முடியாது. கொஞ்சம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கோபத்தை அதிகப்படுத்தினாதான் இவங்க சுயரூபங்கிறது மற்றவங்களுக்கு தெரியவே வரும்னு சொல்லலாங்க. ஆனாலுமே தாய் பாசம் கொண்டவங்க. டெல்லிக்கே ராஜானாலும் தாய்க்கு பிள்ளை பிள்ளை தானே, அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க. தாய் மேலே அதிகப்படியான பாசம் இருக்குங்க. தாய் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை கட்டாயப்படுத்தி எந்த விருப்பமில்லாத வேலையும் செய்ய முடியாது. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் அந்த வேலையை செய்யலைன்னா செய்யலை தான். அதோட விபரீதம் என்னங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்திலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அதாவது இன்னைக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை அவங்க யோசிக்க மாட்டாங்க. எதிர்காலத்துக்கு அது தேவையா, அது சரி வருமா வராதாங்கிறத யோசிக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்பு செலுத்தினா அன்பு தான். எதிரி நினைச்சிட்டிங்கன்னா இவங்களை விட சிறந்த எதிரி யாருமே இல்லை. ஆனாலுமே கொஞ்சம் கூடிய குழந்தையாகவும் பாதுகாக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 12 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத எங்களுக்கு ஒரு முறை சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேர காலகட்டம் பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நிறைய பாதிப்புகள் சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக இருக்கட்டும், குடும்ப நிலையில இருக்கட்டும், ஏகப்பட்ட பாதிப்பு. யாருமே உங்க மனசு அறிஞ்சு செயல்பட்டு இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில கவலைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் அது வெளிக்காட்டி இருக்க மாட்டீங்க. உள்ளுக்குள்ளேயே மனசுல ஏகப்பட்ட அழுத்தங்களை வச்சுட்டு இருந்து இறுதி வரைக்குமே போராடி இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
எதுலையுமே முதலிடம் பிடிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உடல் அழகு அந்த நேரம் அதிகமாக இருக்குங்க. அதாவது தேஜஸான ஒரு உடல் அழகு இந்த நேரம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அளவிட முடியாத நல்ல பலன்களை பெறக்கூடிய நேரமாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். தொட்டது உங்களுக்கு துலங்கக்கூடிய வாய்ப்பு. எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல தெளிவான நிலையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லை. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். வாழ்க்கை துணையோட தேவை என்னங்கிறத நேரம் கேட்டு நீங்கள் செஞ்சாவே போதும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நல்ல தகவல் வீட்டுக்கு வரக்கூடிய நேரம். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் மேலுமே குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யாமல் இருந்துட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து செஞ்சுக்கோங்க. குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை இருந்தாலுமே அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த சுப பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் முன்னோர் வழிபாட்டு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கணும். தொழில் முன்னேற்றம், வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலையில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அவசியத்தை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா வழக்கத்தை விட வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தைப்படி இந்த நேரம் திசாபுத்தி சிறப்பாக இருந்துட்டா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து தொடர்பான எந்த முடிவாக இருந்தாலும் இந்த நேரம் நீங்கள் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா அதுலேயுமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்க ராசிநாதன் சூரியன் தசம கேந்திரத்துல பலமா இருக்கிறார். அவரோட தன குடும்பாதிபதி புதனை இணைஞ்சிருக்கிறது இந்த நேரம் சிறப்பு தான். தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கும். தொழில் சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்கும். பொருள் வருமானம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. முக்கியமான நபர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருக்க போறாங்க. இதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. தொட்டதை தொடங்கும், கஷ்டம் குறையும். நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் முயற்சி மட்டும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் தான். கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்க, ராசியில கேது அமர்ந்து அவங்கள பார்க்கறது, விரயஸ்தானத்துல செவ்வாய் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறது, இது குடும்ப பிரச்சனை குறிக்கும். ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. பெரிய அளவில் பாதிப்பு இல்லைங்க. குடும்பத்தை விட்டு கொடுத்தா போதும், விட்டு பிடிச்சா போதும். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையோட பேச்சை ஒரு 4 வார்த்தை என்னன்னு தான் கேளுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டு. இங்கே ஆரம்பத்திலேயே கவனம் செலுத்துனீங்கன்னா பெரிய பாதிப்பு தராதுன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் தடையாகவே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. ஒரு சாதகமான பலன் கண்டிப்பாக இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்துவீங்க. பொன்பொருள் சேர்க்கை இந்த வாரம் அதுக்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. புதுசாக வேலை தேடுறதை விட இருக்கிற வேலையை இந்த நேரம் நீங்கள் தக்க வச்சுக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லலாங்க. புதிய நண்பர்கள் இந்த நேரம் அதிகமாக கிடைப்பாங்க. அவங்களால ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்படக்கூடிய தன்மையாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள், இந்த நேரத்தில் நீங்கள் நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே நிறைய நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. உடல்ல இருந்துட்டு வந்த சங்கடம் நீங்கும். மனசுல பல குழப்பங்கள் போட்டு நீங்க குழப்பிட்டு இருந்தீங்களா, அதுவுமே மெல்ல மெல்ல விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில இந்த நேரம் எதிர்பாராத நன்மை உண்டாகும். மண்மனை வாங்குறது, வீடு கட்டுறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது, புது வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். சுப விரைய செலவுகளை செஞ்சுக்கிறது நல்லதுதான். தொழில் ஜீவனத்துல எந்த குறையுமே இல்லை. குடும்பத்துக்கு உண்டான வருமானம் கிடைக்கும். வாழ்க்கை துணை இந்த நேரம் உங்க வாழ்க்கை துணை வேலைக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா நல்லபடியா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய நட்பு வட்டம் உங்களுக்குமே உண்டு. ஆதாயம் அவங்களாலையும் உண்டு. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலையிலுமே இந்த நேரம் பதவி உயர்வு எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்க இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செய்யுங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலின நட்பு இந்த நேரம் கிடைக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் அவங்ககிட்ட எச்சரிக்கையாகவே பழகுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்புங்கிறது சுருங்க சொன்னோம்னா முன்னாடி மாதிரி இல்லை, படிப்படியாக நல்ல மாற்றம் தான். குரு அருள் கூடவே இருக்கிறதால உங்களுக்கு எதுவுமே அவர் துணையாக நிற்பார், உங்களை காப்பாற்றுவார். அதனால பயப்படாதீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா சுப பலன் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்பிக்கையாக செயல்படணும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு நம்பிக்கையாக செயல்பட்டாலே போதும், எல்லா காரியமும் நீங்கள் இந்த நேரம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடனுக்கு பயந்து ஓடி ஒளிகிறத விட உங்கள் நிலைமை என்னங்கிறது புரிய வைங்க. சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதுசாக கடன் பெறக்கூடிய முயற்சியை மட்டும் தவிர்த்துக்குங்க. உறவு வகையில் இது வரைக்குமே ஒரு பனிப்போரே நிகழ்ந்திருக்கும். சொந்த பந்தங்கள் வகையில் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், சண்டை சச்சரவாகவே இருந்திருக்கும். அந்த நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் நிலைமை என்னங்கிறது அவங்ககிட்டையும் புரிய வைங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. மன வலிமை ஒன்று இருந்துட்டா போதும், உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. மன வலிமைன்னு வந்துட்டாலும் உங்களை விட சிறந்தவங்க யாருமே இல்லை. இந்த நேரம் மன வலிமையோடு செயல்படுங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். சொத்து வாங்குறது விற்கிறதுல இருந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாரிசு வரக்கூடிய யோகம் இந்த நேரம் உண்டாகும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே போட்ட முதலீட்டே எடுக்க முடியலன்னு கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு நிம்மதியான நிலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, இந்த நேரம் சுய தொழில்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாமே ஒரு குறைஞ்ச முதலீட்டிலிருந்து தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். கூட பிறந்தவங்க இந்த நேரம் உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு அன்பா அனுசரணையாக நடந்துக்குவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. அசையா சொத்து வாங்குறது விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் அந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. ஒப்பந்தம் மாதிரியான விஷயத்துல நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. புது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைன்னா வீட்டில் ஒரு சின்ன மராமத்து பணி செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் ஏற்படும். சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் உபாதை நீங்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனமொன்றி நடந்துக்குவீங்க. இந்த நேரம் உங்களுக்கு மனச்சுமங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு வரும்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பல விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இதை நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கலாம்.
பொதுவாகவே இந்த நேரம் சிம்மராசிக்காரங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மன வலிமையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் தான். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமும் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வாழ்க்கை துணையை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. பேச்சில் நிதானமாக இருந்துக்கங்க. இந்த நேரம் மன உளைச்சல் உங்களுக்கு குறையுங்க. குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான செய்தி நீங்கள் காத்திருக்க போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இது ரெண்டுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய அமைப்பாக தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே பொதுவாகவே இந்த நேரம் சிம்மராசி அன்பர்கள் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு உணவு தானம் தந்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உண்மையாகவே பசிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து செய்யுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் பனி மாதிரி விலகிறோம். இந்த பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிம்மராசி அன்பர்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சீங்கன்னா மென்மேலும் நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்பு, கைமேல் பலன் தரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 12 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.